ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இந்த ஒரு பொருளை மட்டும் அப்புறப்படுத்து தங்கமே. இவள் கொடுத்த அந்த பொருள்தான் உன்னுடைய வீட்டில் நல்லது நடக்காமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. என்னப்பா சொல்கின்றீர்கள்? என்னுடைய வீட்டில் எந்த பொருளை அகற்ற வேண்டும் என்று தானே கேட்கின்றாய். முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ யார் மீது அதிகமாக அன்பு வைத்திருக்கின்றாயோ, யாரை அளவு கடந்த அன்பினால் நேசிக்கின்றாயோ, அந்த அன்பு உன்னை இப்பொழுது ஏமாற்றுகின்றது தங்கமே. ஆனால் இது கூட புரியாமல் நாளுக்கு நாள் நீ அவர்கள் மீது அன்பை அதிகமாக நிற்கின்றாய். உன்னுடைய அன்பை அவர்கள் ஆயுதமாக பயன்படுத்தி கொள்கிறார்கள் தங்கமே. உன்னை சுற்றி இருக்கும் அனைவராலும் இது நடக்கப்படவில்லை. உன்னை சுற்றி இருக்கும் ஒரு சிலரால் மட்டுமே உன்னுடைய உண்மையான அன்பு புறக்கணிக்கப்படுகின்றது. உனக்கே உண்மை என்ன என்பது புலப்படும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ போதும் என்று சொல்லும் அளவிற்கு பல கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் துயரங்களையும் துன்பங்களையும் ஏமாற்றங்களையும் சந்தித்து விட்டாய். இனிமேல் என்னை நோக்கி எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது முருகனப்பா என்று அனுதினமும் நீ என்னிடம் வேண்டிக் கொள்கின்றாய் தங்கமே. நானும் உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாது, சோதிக்க கூடாது என்று தான் நினைக்கின்றேன். ஆனால் நீயே வலிய போய் மாட்டிக்கொள்கின்றாய் அன்பு என்ற பெயரினால். அதனால் தான் உன்னை எச்சரிக்கை செய்யவே இப்பதிவை உன் கண்ணில் படும்படி அப்பா நான் செய்தேன். நீ உன் உயிரான தோழியின் மீது அன்பு வைத்திருக்கின்றாய். ஆனால் அந்த பெண் உன்மேல் உண்மையாக இல்லை தங்கமே. அவள் பொய்யான அன்பை மட்டும்தான் உன்னிடம் செலுத்தி வருகின்றாள். அவள் ஏதாவது ஒரு பொருளை உன்னிடம் கொடுத்து இருந்தால் அதை உடனே நீ அப்புறப்படுத்து. எந்த பொருளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். கை குட்டை, கண்ணாடி, கை கடிகாரம் எதை கொடுத்தாலும் அதை நீ முதலில் அப்புறப்படுத்து. அது இருப்பதால் தான் உனக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காமல் இருக்கின்றது.
யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப கூடாது என்று உன்னிடம் நான் பலமுறை கூறியிருக்கின்றேன். ஆனால் என்னுடைய பிள்ளை எப்பொழுதும் அன்புக்கு அடிமைதான் என்று நிரூபித்து காட்டுகின்றது. அளவோடு அன்பு வை தங்கமே. உன் குடும்பத்தின் மேல் அளவு கடந்த அன்பு வை. அவர்கள் மட்டுமே உண்மையான உறவுகள். நானும் உனக்கான ஒரு உண்மையான உறவு தான். நான் இருக்கின்றேன் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.